வணக்கம். நான் அரசியல் குடும்பத்துல பிறந்தவன். நான் ஒரு சின்ன வயசுல இருந்தபோது 1980லயே பிரியங்காவும் நானும் வீட்டிலேயே தயாரிச்சு வெளியே போய் போஸ்டர் ஒட்டுவோம். தேர்தலை நான் நல்லா புரிஞ்சவன். 20 வருஷமா நான் தேர்தலில் நேரடியா போட்டிட்டு இருக்கேன். வாக்குப்பதிவு எப்படி நடக்குது, வாக்குச்சாவடிகள்லாம் எப்படி நிர்வகிக்கிறாங்க, வாக்காளர் பட்டியல் படிவம் 17 இவை எல்லாமே எனக்கு ஆழமா தெரியும். சில காலத்துக்கு முன்னாடி எங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. தேர்தல் முடிவுகள் வர்றப்போ மனநிலை ஒரு விதமா இருந்துச்சு. ஆனா முடிவுங்க வேற விதமா இருந்துச்சு. எனக்கு ஞாபகம் இருக்கு, உத்தராகண்ட்ல நாங்க தோத்துட்டோம். அதுக்கப்புறம் வேட்பாளர்கள் கிட்ட கேட்டோம், சாலை பேரணி போனீங்களே அந்த இடத்துல எவ்வளவு ஓட்டு விழுந்திருக்குன்னு போய் பாருங்கன்னு சொல்லியிருந்தோம். ஆயிரக்கணக்கில் ஜனங்க வந்திருந்தாங்க. ஆனா ஓட்டை யாருமே போடவே இல்லை. இது சாத்தியமே இல்லையே, இப்படி ஆகவே முடியாதே. அதுக்கப்புறம் சத்தீஸ்கர் மற்றும் மத்திய பிரதேசத்துல முடிவுகளும் எங்களுக்கு ஏதோ தவறா நடக்குது அப்படின்னு தோணுச்சு. 2018 மத்திய பிரதேசத்துல நடந்த எலெக்ஷன்ல நாங்க ஜெயிச்சோம். ஆனா எங்களோட வெற்றி திருடப்பட்டுச்சு. நான் என் கண்களால பாரத் ஜோடோ பயணத்துல பயங்கரமான ஆதரவை பார்த்தேன். ஆனா எங்களுக்கு 65 இடங்கள் மட்டும்தான் கிடைச்சது. இது சாத்தியமே இல்லை, இப்படியா இருக்கவே முடியாது. அதுக்கு பின்னாடி மகாராஷ்டிரால முதல் முறையா எங்களுக்கு சான்றுகள் கிடைச்சது. சட்டமன்ற தேர்தல் அப்புறம் மக்களவை தேர்தலுக்கு இடையில மாயாஜாலம் மாதிரி ஏகப்பட்ட புது ஓட்டர்ஸ் வந்திருந்தாங்க. எங்களுக்கு எங்க அந்த புது ஓட்டர்ஸ்லாம் ஓட்டு போட்டாங்க, அந்த வாக்குகள் எல்லாமே எப்படி பிஜேபிக்கு போச்சு? மகாராஷ்டிரா தேர்தலுக்கு பிறகு எங்களுக்கு சந்தேகம் வந்துச்சு. எங்க கூட்டணியை சேர்ந்த எல்லா தலைவர்களும் செய்தியாளர் சந்திப்பு நடத்தி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வாக்காளர் பட்டியலை கொடுக்க சொல்லி கேட்டிருந்தோம். வீடியோ பதிவான அந்த காட்சிகளை கொடுங்க அப்படின்னு கேட்டோம். தேர்தல் ஆணையம் அதை கொடுக்கவே இல்லை, கொடுக்க மறுத்துட்டாங்க. வாக்காளர் பட்டியலும் எங்களுக்கு கொடுக்கல, வீடியோ பதிவும் தரல. அது எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு. ஏன் கொடுக்கல, என்ன காரணம் அப்படின்னா எங்க மனசுல கேள்வி எழுந்துச்சு. தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு உதவி செய்தா? தேர்தல் ஆணையமே தேர்தலை திருடுச்சா? அதுக்கப்புறமா நாங்க ஒரு குழு அமைச்சோம். நீங்க ஒரு தொகுதிக்கு போய் உண்மையை கண்டுபிடிங்க, எப்படிப்பட்ட முறையில சூழ்ச்சி செய்யப்படுது, அது எப்படி நடக்குது, யார் யார் இதுல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்க சொன்னோம். மிக முக்கியமா தேர்தல் ஆணையம் டிஜிட்டல் தரவுகளை கொடுக்கவே இல்லை, காகித வடிவத்தில் தான் கொடுத்தாங்க. லட்சக்கணக்கான பக்கங்கள் வாக்காளர் பட்டியலில் கொடுப்பாங்க. ஆனா டிஜிட்டல் வாக்காளர் பட்டியல் ஒருபோதும் தரவே மாட்டாங்க. ஏன் தரல? காரணம் என்ன? காரணம் என்னன்னா, டிஜிட்டல் தரவு கிடைச்சிருச்சுன்னா தேர்தல் ஆணையத்தோட உண்மை முழு நாட்டுக்கும் தெரிஞ்சு போயிடும். நாங்க குழு கிட்ட கட்டாயமா சொன்னோம், நீங்க போய் 5 இல்ல 7 இடங்களை பார்த்துட்டு வாங்க, சூழ்ச்சி நடந்துச்சா, அப்படி நடந்திருந்தா எப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி தகவல் அனுப்பியிருந்தோம். 5ல இருந்து 7 இடங்கள் இந்த வேலை செய்யவே முடியாது. ஏன் முடியாது அப்படின்னு நான் கேட்டேன். அந்த காகிதங்கள் எனக்கு காட்டினாங்க. இது ஒரு மக்களவை தொகுதியோட காகிதம் இல்ல, இது ஒரு சட்டமன்ற தொகுதிக்கான காகிதம் மட்டும்தான் அப்படின்னு சொன்னாங்க. இந்த காகிதங்களை நாங்க கையால வரிசைப்படுத்த வேண்டியிருந்துச்சு.
முழுக்க முழுக்க அந்த பணி முடிவடைய 6 மாசங்களாச்சு. ஒரு சட்டமன்ற தொகுதியில மட்டுமே நாங்க வேலை செய்ய முடிஞ்சது. ஏன்னா எங்களுக்கு டிஜிட்டல் தரவு கொடுக்கல. தேர்தல் ஆணையம் எங்களுக்கு டிஜிட்டல் தரவு கொடுத்திருந்தா நாங்க அந்த நடவடிக்கையில முழு நாட்டுக்கும் ஒவ்வொரு லோக்சபாவிலையும் ஒவ்வொரு விதான் சபாவிலையும் 15 நிமிஷத்துல செய்து காட்டியிருப்போம். எங்ககிட்ட அவ்வளோ வளங்களும் இல்லை. அதனால இந்த ஆய்வை நாங்களே ஒரு லோக்சபா ஒரு விதான் சபா இடம் அப்படிங்கிற மட்டத்துல செஞ்சோம். ஆனா இது இப்போது முழு நம்பிக்கை இருக்கு. இது இந்தியாவில் 100க்கும் மேற்பட்ட இடங்கள்ல நடந்திருக்கு. இதுல இருந்து 15 இடங்களை இழந்திருந்தா இன்னைக்கு நரேந்திர மோடி பிரதமரா இருந்திருக்க மாட்டா. இந்தியா கூட்டணி அரசாகி இருக்கும். சோதனையில 5 விதமான திருட்டுகள் பிடிக்கப்பட்டுச்சு. டூப்ளிகேட் ஓட்டர், அதாவது ஒரு ஓட்டரோட பேரு பட்டியலில் பல இடங்கள்ல வர்றது. ரெண்டாவது போலி முகவரி, முகவரி இல்லாதது, அப்புறம் வீட்டோட நம்பர் 0 அப்படின்னு கொடுத்திருக்கிறது. ஒரே முகவரியில பெரிய அளவுல வாக்காளர்கள் இருக்கிறது மூன்றாவது முறை. ஒரு சின்ன வீட்டில் 40, 50, 60 பேர் வரை பதிவு செஞ்சிருக்காங்க. நாலாவது தவறான புகைப்படங்கள், இருக்கிறதுலே ரொம்ப சின்னதாகவும் புகைப்படங்களோ இல்லாம இருக்கிறதும் தான். சின்ன புகைப்படத்துல யார் முகம் அப்படின்னு கூட தெரியாது. அஞ்சாவதா படிவம் 6 தவறா பயன்படுத்தப்பட்டிருக்கு. படிவம் 6 புதிய வாக்காளர்களுக்கானது. 18லேருந்து 20 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வாக்காளர் படிவம் கொடுப்பாங்க. ஆனா அதுல 90 வயதானவங்களோட பேரும் இருந்துச்சு. தேர்தலில் 6.5 லட்சம் பேர் வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னா 1 லட்சம் பேரோட ஓட்டுகள் திருடப்பட்டிருக்கு. இப்போ உங்களுக்கு 5 உதாரணங்கள் சொல்றேன் பாருங்க. குர்கிரத் சிங் டாங், இவரோட பேரு 4 வெவ்வேறு பூத்துல இருக்கு. இது எப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு? இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. விஷால் சிங், வாரணாசி வாக்காளர் பட்டியலில் இவரோட பேர் இருக்கு. அவரோட பேரே பெங்களூர்ல 2 முறை இருக்கு. இவர் வாரணாசியில ஓட்டு போட்டாரா, பெங்களூர்ல ஓட்டு போட்டாரா, இல்லைன்னா 2 இடங்கள்ல ஓட்டு போட்டாரா? இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. வீட்டு எண் 0. இப்போது வீட்டு எண் 0ன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நாங்க கேட்டதே இல்லை. ஆனா பெங்களூர்ல ஆயிரக்கணக்கான வீட்டு எண் 0 அப்படின்னு வாக்காளர் பட்டியல்ல இருந்திருக்கு. வீட்டு எண் 35க்கு கதையை கேளுங்க. ஒரு சின்ன வீடு, அதிகபட்சம் 4 பேர் தங்கக்கூடியதுதான் அந்த வீடு. ஆனா 80 பேர் வாக்காளர் பட்டியல்ல பதிவு செஞ்சிருக்காங்க. இது எப்படி சான்றளித்தாங்க, ஏன் அங்கீகரிச்சாங்க, அதை கண்டுபிடிக்கணும். அடுத்தது இதோ பாருங்க, வாக்காளர் பட்டியல்ல இவரின் புகைப்படமே இல்லை. இது ரொம்ப சின்னதா இருக்கு. இப்படிப்பட்ட புகைப்படம் உள்ள வாக்காளர் அடையாள அட்டைகள்ல வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போதான் உங்களுக்கு ஷகுல் ராணி அவங்களோட கதையை சொல்றேன் கேளுங்க. முதல் முறையா வாக்காளர் அவர் வந்து ஓட்டு போட போறாரு. அவங்க வயசு 70. ஒரு முறை படிவம் 06ல பயன்படுத்தியிருக்காரு. சில மாதங்களுக்கு பிறகு மறுபடியும் அதை பயன்படுத்தப்பட்டிருக்கு. இவரோட பேரு 2 முறை வாக்காளர் பட்டியலில் இருக்கு. முதல் முறை வாக்காளர் பட்டியல்லையும் இருக்கு. இவர் முதல் முறை வாக்காளராக ஆகவே முடியாது. அப்படின்னா ஷகுல் ராணிஜி வாக்களிச்சாங்களா, இல்ல அவருக்கு பதில் வேற யாராவது ஓட்டு போட்டாங்களா? இதை மறைக்க தான் சிசிடிவி ரெக்கார்ட்ஸை எங்களுக்கு தரல. ஷகுல் ராணிஜி மட்டும் இல்ல, ஆயிரக்கணக்கானவங்க இப்படி படிவம் 6 பயன்படுத்தி 2-3 முறை வாக்காளர் பட்டியலில் சேர்த்திருக்காங்க. முன்னாடி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட மின் வாக்காளர் பட்டியல் கேட்டோம். சிசிடிவி காட்சிகளும் கேட்டோம். ஆனா அவங்க அந்த வேலையை செய்யவே இல்லை. எங்களுக்கு அவங்க தரவும் இல்லை. பிறகு நாங்கள் ஆர்டிஐ மூலமா விசாரணை நடத்தினோம். எங்களுக்கு தரவு இருக்கு. அண்ணன் தங்கைகளே, உண்மை என்னன்னா இந்தியாவில் தேர்தல் ஆணையமும் பாஜகவும் சேர்ந்து தேர்தலை திருடிக்கிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க கருப்பு வெள்ளையில இன்னைக்கு நாங்க உங்களுக்கு சான்றா கொடுத்துருக்கோம். தேர்தல் ஆணையத்துக்கு நாங்க அவங்கள பிடிச்சிட்டோம் அப்படிங்கிறது நல்லா தெரியும். அதனால தான் எஸ்ஐஆர் அப்படிங்கிற முறை வந்திருக்கு. எஸ்ஐஆர் அப்படிங்கன்னா அமைப்பு சார்ந்த திருட்டு. தேர்தல் ஆணையம் எந்த பயமும் இல்லாம பாஜகவோட சேர்ந்து திருட்டு பண்ணியிருக்காங்க. இந்த எஸ்ஐஆரோட நோக்கம் ஏழைகளுக்கான வாக்குரிமையை அவங்க கிட்ட இருந்து பறித்துக்கிறது தான் இந்த எஸ்ஐஆர். உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லணும். இந்த முழு விசாரணையில நாங்க வாக்காளர் சேர்க்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தோம். ஆனா எவ்வளவு சேர்க்கை நீக்கப்பட்டுச்சு, அதை விட கூட அதிகமான நீக்கினாங்களா? அதை விட அதிகமான நீக்கங்கள் நடந்திருக்கு, கழித்தலும் நடந்திருக்கு. அதனால இது நாங்க கண்டுபிடிச்ச ஒரு முக்கியமான வழி மட்டும்தான். மற்ற வழிகளில் நாங்க விசாரணையே செய்யல. நான் தேர்தல் ஆணையத்துக்கும் தேர்தல் அதிகாரிகளுக்கும் தெளிவா சொல்றேன், நீங்க செய்கிற செயல்கள் தப்பு. இது நாட்டுக்கு விரோதமானது, துரோகமும் கூட. இதை மறந்துடாதீங்க. நேரம் வரும், நாங்க உங்களை பிடிச்சிடுவோம், தப்பிக்கவே முடியாது. வாக்கு திருட்டை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது ரொம்ப முக்கியம், ரொம்பவும் அவசியமும் கூட.